பாண்டிச்சேரியில் மிகப்பெரிய கலை விழாக்கள் எல்லாம் நடைபெறும். சுற்றுலா தினம், யோகா தினம், மற்ற தினங்களில் கூட, புத்தாண்டுகளில் கூட பெரிய பெரிய விழாக்கள் நடைபெறும். பல்வேறு மாநிலங்களிலிருந்து கலைஞர்களை கொண்டு வந்து சிறப்பாக செய்வார்கள். மக்கள் அதை கண்டுகளிப்பார்கள். அதே போலத்தான் மாஹே பகுதியில் மாஹே ஃபெஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அதே போல் யானம் பகுதியில் இருக்கக்கூடிய யானம் ஃபெஸ்டிவல் என்ற ஒரு நிகழ்ச்சி, இதெல்லாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டுதோறும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட முதலமைச்சர் அவர்கள் சகல பரிவாரங்களோடு யானம் பகுதிக்கு சென்றிருக்கின்றார்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக. அதே போல் நம்முடைய காரைக்கால் பகுதியிலும் நடத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டு அந்த காலத்தில் ஏதாவது ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் என்று தொடங்கிய இந்த கார்னிவல் நிகழ்ச்சி இப்பொழுது முதலமைச்சருடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பாலும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சருடைய அனுமதியாலும் ஏறத்தாழ ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் இந்த ஆண்டு நாம் பெற்றிருக்கின்றோம். அதற்காக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் மலர் கண்காட்சியை நடத்த வேண்டும் என்பதற்காக ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபாய் என்னுடைய தேனி ஜெயக்குமார் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி. அதே போல் நம்முடைய காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த அமைச்சர், குடிமைப் பொருள் வழங்குத்துறை அமைச்சர் மாண்புமிகு திருமுருகன் அவர்கள், அவர்களும் அவருடைய பங்கிற்கு நம்முடைய கலை மற்றும் பண்பாட்டுத்துறை மூலமாக ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். கால்நடை சம்பந்தமாக ஒரு கண்காட்சி வைப்பதற்கு ஒரு லட்சம் என்று கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் திரட்டி ஒரு நல்ல நிகழ்ச்சியை தர வேண்டும், காரைக்கால் மக்கள் கண்டுகளிக்க வேண்டும் என்ற உணர்வோடு தான் இதை நாம் செய்கிறோம். அதை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது இன்று நேற்றல்ல, தொடர்ந்து இருக்கிறது. குறிப்பாக இந்துக்களுடைய பண்டிகையை நான் சீர்குலைப்பதாக ஒரு நேற்றெல்லாம் ஒரு அமைப்பு பேசியிருக்கின்றார்கள். அது தவறான பிரச்சாரம், அது மிகவும் தவறு. ஏனென்றால் இந்துக்கள் பண்டிகையை எப்படி கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். வெறும் மாங்கனி திருவிழா மட்டுமே இங்கே இருந்தது. ஆனால் அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தெப்பத் திருவிழா, ஒரு தெப்பம் இல்லை, கைலாசனார் ஒரு தெப்பம், அதே போல் பெருமாளுக்கு ஒரு தெப்பம் என்று நாங்கள் விட்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதத்தில் வெள்ளித்தேரும் நடைபெற இருக்கின்றது, கைலாசனாருக்கு ஒரு தேர் திருவிழா என்று இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விழாவாக நினைத்து நினைத்து நாங்கள் பார்த்து செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படியெல்லாம் செய்கிற போது அதை கொச்சைப்படுத்தி வேறு விதமாக திசை திருப்புகிற நாடகத்தில் அவரெல்லாம் இறங்கியிருக்கிறார். அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது உள்ளூர் கலைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கவில்லை என்ற ஒரு செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உள்ளூர் கலைஞர்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் மாங்கனி திருவிழாவாக இருந்தாலும் சரி, அதே போல் ஒவ்வொரு வருடம் நடைபெற குடியரசு தினம், சுதந்திர தினம், மற்ற தினங்களில் கூட கலை மற்றும் பண்பாட்டுத்துறை மூலமாகவும் சுற்றுலாத்துறை மூலமாகவும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது அல்லாமல் இந்த கார்னிவல் நிகழ்ச்சியில் கூட அவர்களுக்கென்று ஒரு தொகை ஒதுக்கி அதற்காக ஒரு கமிட்டி அமைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அவர்கள், அவரை சார்ந்த துணை மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், மற்ற துறையை சார்ந்தவர்கள் அத்தனை பேருமே இணைந்து அவர்களுக்கும் அதில் ஒரு பங்களிப்பு, அதற்கான ஒரு தொகை என்று ஒதுக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். வெறும் உள்ளூர் கலைஞர்களை மட்டும் வைத்துக்கொண்டு இவ்வளோ பெரிய கார்னிவல் விழாவை நடத்த முடியாது. எப்படி காரைக்கால் ஒரு மாங்கனி திருவிழா என்று சொன்னால் பல்வேறு பகுதியிலிருந்து மக்கள் இங்கே வருகின்றார்களோ, ஆன்மீகத்துக்கு ஒரு மாங்கனி திருவிழா என்று சொன்னால் ஆனந்தமாக இருப்பதற்கு மக்கள் இந்த திருவிழாவை கருதி சொந்த பந்தங்களோடு இந்த காரைக்கால் பகுதியில் வந்து பார்க்கிற காட்சியை பார்க்கிறோம். திருச்சியிலிருந்தெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு. அந்த நோக்கமே பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை கொண்டு வரக்கூடிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் தான் இந்த கார்னிவல் ஃபங்க்ஷன் என்பதை மறந்து விடுகின்றார்கள். எனவே அதை மீண்டும் கொச்சைப்படுத்த வேண்டாம். இந்த ஆண்டு மிக சிறப்பாக செய்வதற்கான ஏற்பாடு, எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய சங்கடம். கார்னிவல் இருக்கிறதா இல்லையா, நடத்துகிறோமா இல்லையா என்று பல்வேறு பிரச்சனைகள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் காரைக்காலில் இருந்த திருமுருகனுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்போடும், நம்முடைய மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் தம்பி சிவா பி ஆர் சிவா அவர்கள், சகோதரி தம்பி தந்திர பிரியங்கா அவர்கள், அதே போல் நம்முடைய நாகத்தியாகராஜன் அவர்கள் மிகப்பெரிய ஒத்துழைப்போடு, மாவட்ட ஆட்சியோட ஒத்துழைப்போடு இப்பொழுது நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து ஓரளவுக்கு நிகழ்ச்சியெல்லாம் முடித்து விட்டோம். குறிப்பாக முதல் நாள் பிரதீப் குமார் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இசைக்கலைஞர், இளைஞர்களை கவர்ச்சியோடு இழுக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு பாடகர் அவர் வருகின்றார், அவருடைய டீமோடு வருகின்றார். அதுக்கு தொடர்ந்து செந்தில் கணேஷ் என்று சொல்லக்கூடிய அவர்கள் வருகின்றார்கள். அதை தொடர்ந்து ஒவ்வொருத்தராக சூப்பர் சிங்கர்ஸ் வருகின்றார்கள். குறிப்பாக நம்முடைய எஸ்பி பாலசுப்ரமணியுடைய மகன் சரணோடு நிறைய பாடகர்கள் வரு நான்கு பாடகர்கள் வருகின்றார்கள். அவர்களும் பேசி முடித்து விட்டோம். அதுக்கு அடுத்தாற்போல் ஸ்வேதா மோகன் என்று சொல்லக்கூடிய அவருடைய நிகழ்ச்சியை வைத்திருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நாம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்து முடித்து விட்டோம். நன்றாக போய் கொண்டிருக்கிறது. எனவே யாரும் இதை குட்டையை குழப்ப வேண்டாம். நல்ல விதமாக நடக்கும். எல்லோருடைய ஒத்துழைப்பும் பொதுமக்களும் அதை கண்டுகளிக்க வேண்டும் என்று நான் காரைக்கால் மாவட்ட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் சார்பிலும் அமைச்சர் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.